வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உயில் குறித்து ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே உயில் குறித்து நிறைய தீர்ப்புகள் போட்டிருக்கோம். ஒரு உயிலை நீதிமன்றம் பரிசீலிக்கும் பொழுது அந்த உயிலை எழுதி வைத்தவரின் மனநிலையில் இருந்து அந்த உயிலை ஆராயணும் அப்படின்னு சொல்லி நிறைய வழக்குகளில் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு உயில்னா என்ன, அந்த உயில் எப்படி இருக்கணும், ஒரு உயிலை குறித்து ஒரு டிஸ்பியூட் வரும்போது அதை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சட்டங்களும் இருக்குது. Indian succession act, Indian evidence act போன்ற சட்டங்களில் இந்த உயில் குறித்து டீட்டெயிலான விளக்கங்களை கொடுத்துருப்பாங்க. ஒருவர் எழுதி வைத்த உயிலானது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான நிபந்தனை. இப்போ ஒரு உயில் குறித்து ஒரு பிரச்சனை வருது. அந்த உயிலில் கண்ட இரண்டு சாட்சிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த உயில் நிறைவேற்றப்பட்டது குறித்து சாட்சியம் அளித்து விட்டால் அந்த உயிலை நிரூபித்து விட்டதாக கருத முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு உயில் இருக்குது, அந்த உயில் குறித்து ஒரு பிரச்சனை வருது. அந்த உயிலை கண்ட ரெண்டு சாட்சிகள் நீதிமன்றத்தில் ஏறி உயிலை எழுதி வைத்தவர் நான் கையெழுத்து செஞ்சதை நான் பார்த்தேன், அதே போல் இன்னொரு விட்னஸ் கையெழுத்து செஞ்சதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே அந்த உயிலை நிரூபிக்கப்பட்டதாக கருதணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த வழக்கும் அது சம்மந்தப்பட்டது தான். இந்த வழக்கின் தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட உயிலில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் நீதிமன்றம் அதை பற்றியெல்லாம் பரிசீலிக்காமல் விட்னஸ் ரெண்டு பேரும் சாட்சியம் அளிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி உயிலை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி நாராயணசாமி, இவர் தந்தை. ரெண்டாவது வாதி கணேசன், மூணாவது வாதி சின்னம்மாள், நாலாவது வாதி உமாராணி. இவங்க 3 பேரும் இந்த நாராயணசாமியின் மனைவி மற்றும் குழந்தைகள். கணேசன் மகன், சின்னம்மாள் மனைவி, உமாராணி மகள். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்காங்க. ஒன்றாவது பிரதிவாதி ஹிட்லர், ரெண்டாவது பிரதிவாதி சின்னம்மாள். இந்த ரெண்டாவது பிரதிவாதி சின்னம்மாள் யாருன்னா நாராயணசாமியின் உடன்பிறந்த சகோதரரான சண்முக சேர்வையின் மனைவி தான் அந்த ரெண்டாம் பிரதிவாதி. ஒன்றாம் பிரதிவாதி யாருன்னா இந்த சின்னம்மாளின் சகோதரர் மகன், அதாவது ரெண்டாவது பிரதிவாதியின் உடன்பிறந்த சகோதரருடைய மகன் தான் இந்த ஹிட்லர். இப்போ இந்த வாதிகள் 4 பேரும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து அருணாச்சலம் சேர்வை என்பவருக்கு பாத்தியப்பட்டது. அவருக்கு 2 ஆண் பிள்ளைகள். ஒருத்தர் ஒன்றாவது வாதியான நாராயணசாமி, இன்னொருத்தர் சண்முகம் சேர்வை.
அருணாச்சலம் சேர்வை இறந்த பிறகு இந்த நாராயணசாமியும் சண்முக சேர்வையும் வாரிசுரிமை அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் சண்முகம் சேர்வை இறந்து போனார். அவருடைய மனைவி தான் ரெண்டாம் பிரதிவாதியான சின்னம்மாள். அவர்களுக்கு குழந்தைகள் ஏதும் இல்லை. சண்முக சேர்வை இறந்த பிறகு அவரது மனைவியான ரெண்டாம் பிரதிவாதி சொத்தை எங்கள் கூட சேர்ந்து அனுபவிச்சுட்டு வந்து 29/12/1992 தேதியில் அவருக்குரிய பாகத்தை பொறுத்து ஒன்றாவது வாதியான நாராயணசாமியின் பெயருக்கு ஒரு பதிவு செய்யப்பட்ட விடுதலை ஆவணத்தை செய்து கொடுத்துட்டாரு. அது முதல் இந்த வழக்கு சொத்துக்கள் முழுவதும் வாதிகளுக்கு மட்டும் பாத்தியப்பட்டு இந்து கூட்டு குடும்ப சொத்தாக அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதியின் சகோதரர் மகன், அவருக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. ஆனாலும் ஒன்றாம் பிரதிவாதியான ஹிட்லர் வந்து தன் பெயருக்கு 24/4/1991 தேதியிட்ட ஒரு உயில் இருப்பதாக கூறி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு வர்றாரு. 24/4/1991 தேதியிட்ட உயில் உண்மையானதல்ல, அது போலி உயில். அதனால் அந்த வழக்கு சொத்து வாதிகளுக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்துன்னு டிக்ளேர் பண்ணணும். அதே சமயம் இந்த இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கு இந்த அனுபவத்திற்கு ஒன்றாம் பிரதிவாதி எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு சூட்டாக போடுறாங்க. அப்போது அந்த வாதியினுடைய பிளைண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? ரெண்டு டாக்குமெண்ட் இருக்குது. ஒன்று 24/4/1991 தேதியிட்ட உயில் ஹிட்லர் பேருக்கு எழுதி கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று வந்து இந்த ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாவது வாதியின் பெயருக்கு எழுதி கொடுத்த விடுதலை ஆவணம், அது 29/12/1992. அப்போ ஃபஸ்ட்டு உயில் பதிவாயிருக்கு. அதன் பிறகு அதே சொத்தை பொறுத்து ஒரு விடுதலை ஆவணமும் பதிவாயிருக்கு. இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஹிட்லர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? வாதிகளின் வழக்கு உண்மையல்ல, வழக்கு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறது உண்மையல்ல. இந்த வழக்கு சொத்தை 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒன்றாவது வாதியான நாராயணசாமியும் அவர் தம்பியான சண்முக சேர்வையும் வாய்மொழியாக பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. சண்முகம் சேர்வை உயிரோடு இருக்கும் பொழுதே 24/1/1991 அவருக்குரிய பாக சொத்தை பொறுத்து என்பதற்கு ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை எழுதி வச்சுட்டாரு. அதனால் ரெண்டாம் பிரதிவாதி 29/12/1992 அதே சொத்தை பொறுத்து ஒன்றாவது வாதியின் பெயருக்கு விடுதலை ஆவணம் எழுதி கொடுக்க உரிமை இல்லை. என் உயில் எழுந்ததுக்கு பிறகுதான் விடுதலை ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த விடுதலை ஆவணம் செல்லாது. என் பேருக்கு எழுதி வச்ச 24/4/1991 தேதியிட்ட உயில் தான் உண்மையானது. அந்த உயிலின் அடிப்படையில் அந்த வழக்கு சொத்தில் எனக்கும் பாகம் இருக்குது. அதனால் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாரு. ரெண்டாம் பிரதிவாதி தனியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டு வாதிகளுடைய வழக்கை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. வழக்கின் விசாரணை ஆரம்பிக்குது. வாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 112 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 96 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. நான் அதிகபட்சம் பார்த்த வழக்கில் இந்த வழக்கில் தான் அதிகபட்ச டாக்குமெண்ட்டுகளை குறியீடு பண்ணியிருக்காங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க? சண்முக சேர்வையின் மனைவியான ரெண்டாம் பிரதிவாதியான சின்னம்மாள் 24/4/1991 தேதியிட்ட உயிலை சேலஞ்சு பண்ணாத நிலையில் ஒன்றாவது வாதி உயிலை ஆட்சேபிப்பது வந்து ஏற்கத்தக்கதல்ல. அதாவது சண்முக சேர்வையர் உயில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயிலை ஒரு பொண்டாட்டியான ரெண்டாம் பிரதிவாதியே எதிர்க்காத நிலையில் இந்த வாதிகள் வந்து அந்த உயிலை வந்து சேலஞ்சு பண்ணுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த உயிலை அந்த சண்முகன் சேர்வையின் மனைவி உயிரோடு இருக்கும்போது இந்த வாதிகளுக்கு சேலஞ்சு பண்ணதுக்கான உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முக சேர்வை அவர் உயிரோடு இருக்கும்போதே 24/4/1991 உயில் மூலம் சொத்தை ஒன்றாம் பிரதிவாதிக்கு கொடுத்து விட்டதால் பிற்பாடு அவரது மனைவியான ரெண்டாம் பிரதிவாதி அதே வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு விடுதலை ஆவணம் எழுதி வைக்க உரிமை இல்லை. அதே நேரத்தில் அந்த வில்லு வந்து ரிஜிஸ்டர்டு வில்லு, அதனால் அந்த உயில் வந்து உண்மையான உயில். அதனால் இந்த வாதிகள் கேட்டபடி இந்த வழக்கு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடு நீதிமன்றம் இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, இந்த ஹிட்லர் பெயருக்கு உள்ள 24/4/1991 தேதியிட்ட உயிலை ஒன்றாம் பிரதிவாதி டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு 3, indiansuccessionact பிரிவு 63 சப்கிளாஸ் 3, indianevidenceact பிரிவு 68 படி நிரூபிக்கலை, அதனால் அந்த உயில் உண்மையான உயில் இல்லை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, அலோவ் பண்ணிடுறாங்க அப்பீலை. அதனை எதிர்த்து இந்த ஒன்றாம் பிரதிவாதியான ஹிட்லர் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு வர்றப்போ நீதிமன்றம் பல இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கு விசாரணைக்கு வந்துடுது. இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வழக்கு சொத்து ஒன்றாவது வாதியான நாராயணசாமிக்கும் அவரது தம்பியான சண்முக சேர்வைக்கும் பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை, அதை நிரூபிப்பதற்கான ஆவணங்களும் இல்லை. வாதிகள் வழக்கு சொத்து தங்களுக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு விளம்புகை பரிகாரம் கோரியிருக்கிற நிலையில் பிரதிவாதி சொத்து பிரிக்கப்பட்டு விட்டது என்பதை அவர்தான் நிரூபிக்கணும் அப்படின்னு கீழமை நீதிமன்றம் கூறியிருப்பதை ஏற்க இயலாது அப்படின்னு வாதாடுறாரு. டிக்ளரேஷன் கேட்டிருக்கிற வாதிகள் தான் சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறத முதல்ல நிரூபிக்கணும். ஆவணங்கள், பட்டா ஆகியவற்றை வைத்து ஒரு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு கருத முடியாது. வழக்கு சொத்து ஒன்றாவது வாதிக்கும் சண்முகம் சேர்வைக்கும் வாரிசு அடிப்படையில் கிடைக்கப்பட்ட சொத்து. பிளைண்ட்டில் 34 ஐட்டங்களை காட்டியிருக்கிறாங்க. ஆனால் சூட் நோட்டீஸில் 47 ஐட்டம் ஃபஸ்ட்டு காட்டிட்டு அப்புறம் 50 ஐட்டம்னு காட்டியிருக்காங்க. இப்படி மாறி மாறி சொத்து ஐட்டங்களை காட்டினதுக்கான விளக்கங்கள் இல்லை. உயில் மோசடியாகவோ தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ வாங்கப்பட்டதாக வாதிகள் வாதிடலை. உயில் இருப்பது குறித்து வாதிகளுக்கு நன்கு தெரிந்திருந்தும் அந்த உயிலை செல்லாது என்று அறிவிக்க கோரி பரிகாரம் எதுவும் கேட்கல. சண்முக சேர்வையின் மனைவியான ரெண்டாம் பிரதிவாதியே உயில் குறித்து கேள்வி எழுப்பலை. அப்படி சண்முக சேர்வையின் மனைவியே கேள்வி எழுப்பாத நிலையில் வாதிகள் உயில் குறித்து கேள்வி எழுப்ப அருகதை இல்லை. உயில் எழுதப்பட்ட பிறகுதான் ரிலீஸ் டீடு எழுதப்பட்டிருக்கு. அதனால் அந்த ரிலீஸ் டீடு வந்து சட்டப்படி செல்லாது. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒன்றாம் பிரதிவாதி முக்கியமாக என்ன வாதம் வைக்கிறாரு? சண்முக சேர்வையின் மனைவியே உயிலை ஆட்சேபிக்காத நிலையில் இந்த வாதிகளை எப்படி ஆட்சேபிக்க முடியும்? இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறத ஆவணங்களை வைத்து நிரூபித்திட முடியுமா? அதுக்கு தனியாக செப்பரேட்டான சாட்சியங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்? சண்முகம் உயில் எழுதப்பட்ட காலத்தில் நல்ல மனநிலையில் இல்லை அப்படின்னு சொல்லி அவரது மனைவியான ரெண்டாம் பிரதிவாதி தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்கிறார். இந்த ஒன்றாம் பிரதிவாதியின் தந்தை பிரதிவாதிகள் தரப்புல ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் சண்முகம் கையெழுத்திடக்கூடியவர், ஆனால் உயிலில் கைரேகை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. இதில் இருந்தே சண்முகம் உயில் எழுதப்பட்ட காலத்தில் உடல் ஆரோக்கியத்துடன் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருகிறது. ஒன்றாவது வாதிக்கும் சண்முக சேர்வைக்கும் இடையே எப்போது எந்த தேதியில் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது அப்படிங்கிறத இந்த ஒன்றாம் பிரதிவாதி அவர் ஸ்டேட்மெண்ட்லேயோ ப்ரூஃப் லேயோ எங்கேயுமே சொல்லலை. சண்முகம் சேர்வைக்கு அவரது மனைவியான ரெண்டாம் பிரதிவாதி உயிரோடு இருக்கும் நிலையில் தன் மனைவிக்கு எந்த விதமான சொத்தையும் கொடுக்காமல் சொத்து முழுவதையும் இரண்டாவது மனைவியின் சகோதரர் மகனான அந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு உயில் மூலமாக கொடுப்பதற்கு என்ன அவசியம்?
சண்முகம் சேர்வைக்கு குழந்தைகள் இல்லை, அவரது மனைவி உயிரோடு இருக்காங்க. அவர் மனைவிக்கு ஒரு ஏற்பாடை செய்யாமல், சம்பந்தமே இல்லாமல் மனைவியின் சகோதரர் மகனுக்கு எவனாவது சொத்து மூலமாக உயிலை வந்து கொடுப்பானா? பொண்டாட்டிக்குடைய ஃபியூச்சருக்கு எந்த ஏற்பாடும் செய்யாமல் அவருடைய சகோதர மகனுக்கு வந்து ஒருத்தனை சொத்து எழுதி வைப்பானா? அதனால் உயிலில் வந்து பெருத்த சந்தேகம் இருக்குது. உயிலில் கண்ட சாட்சிகள் சண்முகம் சேர்வை உயிலில் கைரேகை வைத்ததை பார்த்ததாக சாட்சியம் அளிக்கலை. அதனால் உயிலில் சண்முகம் சேர்வை கைரேகை வைத்திருப்பது வந்து இந்த சாட்சிகள் வந்து பார்த்திருக்க முடியாது. ஆவண எழுத்தர் தான் சண்முகத்தின் கையை பிடித்து ரேகையை உயிலில் பதிச்சிருக்கிறாரு. அதனால் சண்முகம் தானாக முன் வந்து உயிலில் ரேகை பதிக்கலை. அதுபோல் உயிலில் வாய்மொழி பாகப்பிரிவினை பற்றி எதுவும் சொல்லலை. உண்மையிலே வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருந்தால் அந்த உயிலில் நானும் எங்கள் அண்ணனும் ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம், அதில் எனக்கு கிடைச்ச சொத்தை நான் எழுதி வைக்கணும்னு சொல்லி உயில் எழுதி வச்சிருப்பார். ஆனால் அப்படி வாசகங்கள் உயிலில் எதுவுமே இல்லை. அதனால் அந்த உயில் எழுதப்பட்டதில் பெரிய சந்தேகம் இருக்குது. பொண்டாட்டி இருக்கத்தக்கன வேற ஒருத்தனுக்கு ஏன் சொத்தை எழுதணும்? ரெண்டாவது, வாய்மொழி பாகப்பிரிவினை பற்றி உயிலில் சொல்லலை. ரெண்டாவது, சாட்சிகள் வந்து அவர் கைரேகை வைத்ததை நாங்கள் நேரில் பார்த்ததாக சாட்சியம் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி வாதிட்டு இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் விசாரணை நீதிமன்றம் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த செகண்ட் அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? ஹைகோர்ட் வந்து இந்த இந்து கூட்டு குடும்ப சொத்து, அந்த சொத்து, இந்த சொத்து, இதெல்லாம் அவங்க அதுக்குள்ளேயே அவங்க போகலை. இந்த வழக்கில் இந்த ஒன்றாம் பிரதிவாதி ஹிட்லர் வந்து பல பிரச்சனையை எழுப்புறாரு. வழக்கினுடைய சங்கதிகளை முதல்ல இது ஒரு இந்து கூட்டு குடும்ப சொத்தா அப்படிங்கிறது இங்கே முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது மூணாவது நபர் ஒருவருக்கு சொத்தை எழுதி வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இந்த உயில் எழுதி வைத்ததுக்கு அப்புறம் இந்த உயிலின் அடிப்படையில் தாவா சொத்திற்குரிய பட்டாக்கள், வருவாய்த்துறை பதிவேடுகள்லாம் மாற்றம் செய்யப்பட்டதா அப்படிங்கிறதும் இங்கே மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் இதுக்குள்ளெல்லாம் நீதிமன்றம் போகவே இல்லை. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்து அருணாச்சலம் சேர்வைக்கு சொந்தமானது என்பதும் அவருக்கு ஒன்றாவது வாதியான நாராயணசாமியும் சண்முக சேர்வை ஆகியோரும் வாரிசுகள் அப்படிங்கிறதும், அருணாச்சலம் சேர்வை எந்த ஆவணமும் எழுதி வைக்காமல் இறந்து போனார் என்பதும், சண்முக சேர்வையும் இறந்து போனார் என்பதும், சண்முகம் சேர்வையின் மனைவி தான் இந்த வழக்கில் கண்ட ரெண்டாம் பிரதிவாதி என்பதும், அவர்களுக்கு குழந்தை இல்லை என்பதும், ஒன்றாவது வாதி சண்முக சேர்வையின் சகோதரர் என்பதும், 2 முதல் 4 வாதிகள் நாராயணசாமி ஒன்றாவது வாதி நாராயணசாமியின் வாரிசுகள் என்பதும் இங்கே பிரச்சனை இல்லை. அப்போது உண்மையிலே பிரச்சனை இல்லை. சொத்து அருணாச்சல சேர்வருக்கு பாத்தியப்பட்டதுன்னும் இவங்கெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று உறவுகள் என்பதும், இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கும் அவரது கணவன் சண்முக சேர்வைக்கும் குழந்தைகள் என்பதும் இல்லை என்பதும் அதெல்லாம் ஓரளவு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. வாதிகள் இந்த ரெண்டாம் பிரதிவாதி அவருக்குரிய பாகத்தை பொறுத்து 29/12/1992 ஒன்றாவது வாதி நாராயணசாமியின் பெயருக்கு விடுதலை ஆவணம் எழுதி கொடுத்து விட்டார் அப்படிங்கிறது வாதிகளினுடைய வழக்கு. ஆனால் சண்முகம் சேர்வை உயிரோடு இருக்கும்போதே 24/4/1991 அவருக்குரிய பாகத்தை பொறுத்து ஒன்றாவது பிரதிவாதியின் பெயருக்கு உயில் எழுதி வைத்து விட்டார், அதனால் அந்த விடுதலை ஆவணம் செல்லாது அப்படிங்கிறது ஒன்றாவது பிரதிவாதியின் வழக்கு. அதாவது உயிலுக்கு பிறகுதான் விடுதலை ஆவணம் எழுதப்பட்டிருக்கு, அதனால் அந்த விடுதலை ஆவணம் செல்லாது அப்படிங்கிறது ஒன்றாம் பிரதிவாதியின் வழக்கு. அப்போ அந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே கேள்வி என்ன? உயில் உண்மையானதா இல்லையா? இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதிகள் 24/4/1991 தேதியிட்ட உயிலை பற்றி அவங்களுடைய பிளைண்ட்டில் கூறி அந்த பிளைண்ட்டில் அந்த உயில் போலியானது செல்லாது அப்படின்னு ப்ளீடிங்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் விசாரணை நீதிமன்றம் உயிலின் உண்மைத்தன்மை குறித்து இஷ்யூஸ் எதுவுமே ஃப்ரேம் பண்ணலை, அந்த உயிலின் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலிக்கவும் இல்லை. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உயிலின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து உயில் போலி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு உயிலும் இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு 63 குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளின்படி நிறைவேற்றப்பட வேண்டும். 63 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு உயிலானது 2 விட்னஸ்னால அட்டஸ்ட் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து ஏற்கனவே ஜாங்கி நாராயண் போயிர் வெர்சஸ் நாராயண் நமோதியா இடம் 2003 2 SSC page number 91 அப்படிங்கிற வழக்கில் உச்சநீதிமன்றம் தெளிவாக விவாதிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் உயிலில் கண்ட சாட்சிகள் பிரதிவாதிகள் தரப்பு சாட்சிகள் 3 நாளாக விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது DW3 DW4 ரெண்டு பேரும் உயிலில் கையொப்பமிட்டிருக்கிற சாட்சிகள், இவங்களை பிரதிவாதிகள் தரப்பில் விசாரிச்சிருக்கிறாங்க.
DW3 Palaniyandi தேவர் அப்படிங்கிறவர் விசாரிக்கப்பட்டிருக்கார். அவர் தனது சாட்சியத்தில் சண்முகம் சேர்வை தனது இடதுகை கட்டை விரலை உயிலில் வைத்து ரேகை பதித்ததாகவும், அப்படி ரேகை பதிக்கப்பட்டதை நானும் DW4 இன்னொரு சாட்சியான கந்தசாமி என்பவரும் நேரில் பார்த்ததாகவும் சாட்சியம் அளிச்சிருக்கிறார். அதே போல் கந்தசாமியும் சண்முகம் சேர்வை உயிலில் கைரேகை வைத்ததையும் இந்த பழனியாண்டி தேவர் கையொப்பம் செய்ததையும் நேரில் பார்த்ததாக சாட்சியம் அளிச்சிருக்காரு. அப்போது உயிலில் கண்ட சாட்சிகள் இரண்டு பேரும் சண்முகம் சேர்வை உயிலில் கைரேகை வைத்ததையும் ஒருவருக்கொரு சாட்சிகள் கையெழுத்து செய்ததையும் கண்ணால் பார்த்ததாக சாட்சியம் அளிச்சிருக்காங்க. அதனால் indianevidenceact பிரிவு 68 பிரகாரம் உயிலானது சட்டப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த உயில் உண்மையான உயில், அதனால் அந்த உயில் செல்லும்னு சொல்லி இந்த இரண்டாவது மேல்முறையீட்டை அனுமதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? உயில் குறித்து நிறைய வகை வகையாக தீர்ப்புகள் இருக்குது. என்கிட்டையுமே உயில் குறித்து ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. இப்போது நாம் ஒரு உயிலை வைத்து கட்சி செய்வதாக இருந்தால், இப்போ உயில் நமக்கு இருக்குது, அந்த உயில் குறித்து ஒரு டிஸ்பியூட் வந்துட்டு இப்போ அந்த உயிலை நாம் நிரூபிக்கணும். அந்த உயிலில் கண்ட ரெண்டு சாட்சிகளை சாட்சி கூண்டில் ஏற்றி உயில் எழுதி வைத்த கையெழுத்தோ கைரேகையோ செய்ததையும் இன்னொரு சாட்சி கையெழுத்தோ கைரேகை செய்ததையும் பார்த்ததாக சாட்சியம் அளித்து விட்டால் அந்த உயில் செல்லும். அதே போல் ரெண்டு விட்னஸும் விட்னஸ் பாக்ஸில் ஏறி உயில் எழுதி வைத்தவர் கையொப்பம் அல்லது கைரேகை செய்திருப்பதையும் மற்றொரு சாட்சி கையெழுத்தோ கைரேகை செய்திருப்பதும் பார்த்திருப்பதாக சாட்சியம் அளித்தால் அந்த உயில் செல்லும். அப்படி இரண்டு சாட்சிகளை நீதிமன்றத்தில் ஏற்றி நம்ம தெளிவாக சாட்சியம் சொல்ல வச்சிட்டோம்னா அதன் அடிப்படையில் அந்த உயில் உண்மையான உயில் அப்படின்னு நாம் நிரூபித்து வெற்றி பெறுவதற்காக இந்த வழக்கு தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் உயிலை குறித்து பல மேட்ரு பல டவுட் இருக்குது அப்படின்னா அதுக்கு வெவ்வேறு வகையான தீர்ப்புகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த தீர்ப்பு பர்டிகுலராக எதுக்கு உதவும் அப்படின்னா ரெண்டு விட்னஸ் பாக்ஸில் ஏறி இந்த உயிலில் கைரேகை வைக்கப்பட்டதையும் சாட்சிகளை கையெழுத்திடப்பட்டதையும் வச்சு சாட்சியை சொல்லியாச்சுனாலே அந்த உயிலை உண்மையான உயிலாக என்று கருத வேண்டும் அப்படின்னு வாதாடுவதற்கு மட்டும் இந்த தீர்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுபோக வகை வகையாக தீர்ப்புகள் இருக்குது. அது ஒவ்வொரு தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருப்போம்.
இந்த உயிலானது எந்த மாதிரியான வழக்குகளுக்கு யூஸ் ஆகும்னா, மொட்டைக்கட்டையாக ஒரு உயில் இருக்குது. அந்த உயிலில் கண்ட ரெண்டு விட்னஸை விட்னஸ் பாக்ஸில் ஏற்றி நம்ம சாட்சியம் சொல்லி வச்சுட்டா அந்த உயில் செல்லும் அப்படின்னு நீதிமன்றத்தில் வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். உயில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.